சுத்தமாக வெயிலே இல்லை. கிளைமேட் ரொம்ப க்ளவுடியாக இருக்குது. எப்போ வேணாலும் மழை வரும். அம்மா என்ன பண்ணுறாங்கன்னு பார்ப்போம்.
Hi viewers, welcome to Nandhini's Pantry. இன்றைக்கி நந்தினிஸ் பேண்ட்ரியில் கிளைமேட்டுக்கு தகுந்த மாதிரி சூப்பரான ஒரு ரவா கிச்சடி தான் பண்ண போகிறோம். வாங்க அதை குயிக்காக பார்க்கலாம். இது ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். என்னடா ரவையா போரிங் நினைக்கவே நினைக்காதீங்க, ஃபஸ்ட் கிளாஸாக இருக்கும். ரவையை வந்து செய்கிற விதத்தில் தோசையாவோ இல்லை இந்த மாதிரி கிச்சடி ஐட்டமாவோ இல்லை உப்புமாவோ பண்ணோம்னா அமிர்தமாக இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் வந்து உண்மையிலே இந்த மாதிரி நீங்கள் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், ஃபஸ்ட் கிளாஸாக இருக்கும். அரை கப் அளவுக்கு வந்து பாசிப்பருப்பு எடுத்திருக்கேன் நான். இதை நல்லா வேக வச்சுப்போம். ரொம்ப குழைவாக வேகணும்னு அவசியம் இல்லை. கொஞ்சம் ஒரு 75% வெந்தால் போதும். நாம் ரவா கிச்சடி தான் பண்ண போகிறோம். வாஷ் பண்ணியாச்சு. இப்போ தண்ணி விட்டாச்சு. அளவாக லேசாக ஒரே ஒரு விசில் வச்சா போதும். தேங்காயை அரைக்கிறதுக்கு பதிலாக துருவிக்கணும். இப்போ இதுக்கு வந்து இந்த கிச்சடிக்கு தேவையான அளவு இது என்னென்னா, ஃபஸ்ட்டு நம்ம பாசிப்பருப்பை வேக வச்சு எடுத்துருக்கோம். ஒரே ஒரு விசில்.
ம்.
இந்த கிச்சடியில் நம்ம வந்து பாசிப்பருப்பு போட்டு தான் பண்ண போகிறோம். ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். கடலெண்ணெய் 2 டேபிள் ஸ்பூன் அளவு விட்டுருக்கேன். இதில் தாளிக்கிறதுன்னு பார்த்தீங்கன்னா ஜீரகமும் கடலைப்பருப்பும் தான். நீங்கள் எவ்வளோ கிச்சடி பண்ணுறீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி தாளிக்கிற அளவோ காய்கறி அளவோ கூட குறைச்சி சேர்த்துக்கோங்க. நான் ஒரு ஸ்பூன் அளவு, இது ரொம்ப அகலமான ஸ்பூனு, அதனால் நான் ஒரு அரை ஸ்பூன் அளவு நான் வந்து ஜீரகம் போட்டிருக்கேன். நான் இது வந்து
அங்கே காமிங்க. ம்.
ஒரு நிமிஷம் கிச்சடி தானே. கடலைப்பருப்பு ஒரு டேபிள் ஸ்பூன், பச்சை மிளகா. நீங்கள் அதான் சொன்னேன்ல, நீங்கள் எவ்வளோ செய்கிறீங்களோ, ஒரு நேரத்துக்கு செய்கிறீங்க இல்லை ஒரு 5-6 பேருக்கு செய்கிறீங்கன்னா அதுக்கு தகுந்த மாதிரி உரப்பு கூட குறைச்சி சேர்த்து நீங்கள் போட்டுக்கோங்க. நான் ஒரு 3 பச்சை மிளகா எடுத்துருக்கேன். மேலே சேர்க்குறாங்க. இப்போ இஞ்சி துருவல், இஞ்சி தோல் சீவிட்டு துருவி வச்சுருக்கேன். அது கேரட் இதில் வந்து நான் ஆனியன் சேர்க்கணுன்னா சேர்த்துக்கோங்க, நான் இன்றைக்கி சேர்க்கலை. ஒரு 2 குட்டி தக்காளி எடுத்து நறுக்கி வச்சுருக்கேன். அது தக்காளி நான் வந்து ஏன் கேரட்டுக்கு அப்புறம் போட்டேன்னா, கேரட் வதங்கிறதுக்கு தான் ரொம்ப லேட் ஆகும். ஆனால் தக்காளி சீக்கிரம் குயிக்காக வதங்கிரும். நம்ம கொஞ்சம் உப்பு சேர்த்துட்டோம்னா டக்குன்னு வதங்கிரும். அதனால தான் தக்காளியை லேட்டாக போட்டேன். இதுக்கு தேவையான அளவு உப்பு. இது ஒரு நிமிஷம் நல்லா வதங்கட்டும். கொஞ்சம் ஒரு 2 நிமிஷம் மூடி போட்டு இந்த தக்காளி கொஞ்சம் சாஃப்ட் ஆகட்டும். அப்போ கிளறி விடுங்க. இது வந்து எப்படினாலும் நம்ம கொதிக்க வைக்க போகிறோம். அதனால் இதோட நம்ம வந்து நறுக்கி வச்சுருக்க நல்லா இந்த சாப்பர், ஹேண்ட் சாப்பர்லேயே வந்து ஃபுல்லாக நான் சாப் பண்ணி வச்சுருக்கேன். அப்போ தான் நல்லா குட்டி குட்டியாக இருக்கணும் குடமிளகா. ஏன்னா நான் வெஜிடபிள்ஸு ரொம்ப கண்ணுக்கு தெரிஞ்சதுனாலே குழந்தைங்க சாப்பிட மாட்டாங்க. இந்த மாதிரி சாப்பரில் வந்து சாப் பண்ணி நீங்கள் போட்டிங்கன்னா சூப்பராக இருக்கும், கலர்ஃபுல்லாக நல்லா இருக்கும் இந்த கிச்சடி பார்க்கவே.
இல்லை, வாசனையே ரெஃப்ரெஷிங்காக இருக்குது இந்த இஞ்சி சேர்த்துருக்கிறது.
கொஞ்சம் கருவேப்பிலை கொத்தமல்லி போட்டுக்கலாம். இது வந்து நான் நல்லா பொடி பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன். கொஞ்சம் தண்ணி விட்டு ஃபஸ்ட்டு இது வேகிற வரைக்கும் கொஞ்சம் நேரம் வேகட்டும். நம்ம கிச்சடி பண்ண போகிற அளவுக்கு நம்ம தண்ணி விட்டுருவோம். அதில் நீங்கள் எவ்வளோ பண்ண போகிறீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி தண்ணி விட்டுக்கோங்க. ப்ளஸ் இதில் ஒரு இது என்னென்னா, ஒரே ஒரு ஸ்பூன், அதை சாரி ஒரே ஒரு சின்ன குழிக்கரண்டி அளவு நான் தயிர் இதில் சேர்த்துக்கிறேன். தயிர் விருப்பம் இல்லைன்னா நீங்கள் ஸ்கிப் பண்ணிக்கலாம். இதுக்கு இன்னும் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா தண்ணி தேவைப்படும். நான் கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கணும். இன்னும் கொஞ்சம் 4-5 பேருக்கு இது வந்து ஒரு நேரத்துக்கு சாப்பிடலாம். அந்த அளவு நான் பண்ண போகிறதுனால நீங்கள் வந்து தண்ணி அளவை வந்து கூட குறைச்சி பார்த்து வச்சுக்கோங்க. ஏன்னா நம்ம பாசிப்பருப்பு வேறு வேக வச்சு அதில் சேர்க்க போகிறோம். ரவை வந்து நான் ஒரு 1.5 கப்பு அளவு எடுத்திருக்கேன். நான் ஒரு சின்னதாக ஒரு 1/4 டீஸ்பூன் குறவாக மஞ்சள் பொடி. இது நல்லா கொதிக்க ஆரம்பிக்கும் போது நம்ம பாசிப்பருப்பை உள்ளே சேர்த்துடலாம். அதுக்கப்புறம் நல்லா கொதிச்சு வரும்போது ரவையை சேர்த்துருவோம்.
நல்லா மாவாக வெந்திருக்கு. பார்த்தா முழுசு முழுசாக இருக்க மாதிரி இருக்குது, ஆனால் மாவாக வெந்திருக்கு. ஒரு கொதி லைட்டாக வர ஆரம்பிக்கும் போது நம்ம பாசிப்பருப்பு உள்ளே சேர்த்தலாம். உப்பு வந்து நீங்கள் செக் பண்ணிக்கோங்க. நான் கம்மியாக தான் போட்டிருக்கேன். தேவைன்னா சேர்த்துக்கலாம். உப்பு ஜாஸ்தி ஆயிடுச்சுன்னா சுத்தமாக இது எல்லாமே வேஸ்ட்டாக போயிடும். இது கொதிக்க ஆரம்பிக்குது. இப்போ வந்து கரெக்டாக நம்ம பாசிப்பருப்பை சேர்த்துருவோம். அப்போ தான் அதில் உப்பு இறங்கும். எல்லாத்தையும் சேர்த்தாச்சு. நல்லா கலந்து விட்டுட்டு எல்லாம் சேர்ந்து ஒரு கொதி வரும்போது நம்ம ரவையை சேர்த்தலாம். இப்போ நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. நல்லா கலந்து விட்டுட்டு நான் சொன்னேன்ல 1.5 கப்பு 1.75 கப்பு இருக்கும். அதனால் இதெல்லாம் சேர்த்தலாம். சேர்த்து விடாமல் கையெடுக்காமல் கிளறணும். இந்த
ம்.
நான் உங்களுக்கு நல்லா கிளறிட்டு காட்டுறேன். இதை வந்து ஒரு 2 நிமிஷம் வந்து நல்லா மூடி போட்டு வேக வச்சிடலாம். நல்லா கிளறி விட்டுட்டே இருப்போம். அடுப்பு குறைச்சி தீயில தான், நல்லா சிம்மில் தான் இருக்கணும். ஒரு 2 நிமிஷம் நல்லா வெந்துருச்சு. இறக்க போகிறதுக்கு முன்னாடி தேங்காய் துருவல் ஃபஸ்ட் கிளாஸாக இருக்கும் இந்த கிச்சடி. கண்டிப்பாக இதை நல்லா கலந்து விட்டுடலாம். ஒரு சைடு எடுத்துக்கலாம் தேங்காய் போல.
ம்.
நீங்கள் பரிமாறும்போது ஒரு தட்டில் பரிமாறுறீங்கன்னா ஒரு சின்ன ஸ்பூனில் நெய் விட்டுருங்க குழந்தைங்களுக்கு கொடுக்கும்போது. இப்போ வந்து இதை சர்வ் பண்ணிடலாம். நான் இதை வந்து கிளறாமல் வச்சுருக்கேன், அது வந்து அழகாக காமிக்கிறதுக்காக.
<laughs> இது போடுங்க.
கொத்தமல்லி அது சர்வ் பண்ணும்போது காட்டுறேன்.
ஆ, கொத்தமல்லி ஆ,
அப்புறம் மொத்தமாக போட்டு கலந்துடலாம்.
கொத்தமல்லி அண்ட் கருவேப்பிலை.
இது ரெண்டும் கட் பண்ணி வச்சுருக்கிறது அதுக்கு நல்லா அலம்பிட்டு ஈரமாக இருக்கனால டார்க் கலராக இருக்குது. இந்த யம்மியான டேஸ்டியான ஹெல்த்தியான ரவா கிச்சடி பாசிப்பருப்பு போட்டு பண்ணது, தேங்காய் தயிர் எல்லாமே ரொம்ப ஹெல்த்தியானது தான். வெஜிடபிள்ஸ்லாம் போட்டிருக்கோம். கண்டிப்பாக இந்த ரெசிபி ட்ரை பண்ணி பாருங்கள். இதில் உருளைக்கிழங்கு வேக வச்சும் சேர்க்கலாம். நான் உருளைக்கிழங்கு சேர்க்கல, சரி ரொம்ப ஹெவி ஆயிரும்னு சொல்லிட்டு. குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுக்கும்போது கேரட், உருளைக்கிழங்கு, குடமிளகாய் எல்லாமே போட்டு பண்ணி கொடுங்க. கண்டிப்பாக இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருக்கு நம்புறேன். வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ண மறந்துடாதீங்க. மறக்காமல் நந்தினிஸ் பேண்ட்ரியை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thanks for வாட்சிங். Bye bye. Taste பண்ணி பார்த்துருவோமா? ஒரே ஒரு வா சூப்பராக இருக்கும்.
உண்மையிலே சூப்பராக இருக்குது. நான் பேருக்கு என் டிஷ்ஷை வந்து இது பண்ணுறதுக்காக சொல்லலை. உண்மையிலே ஸ்ரத்தையாக எந்த டிஷ்ஷுமே ஆசையாக ஸ்ரத்தையாக பண்ணோம்னா கண்டிப்பாக அது வந்து வெல் அண்ட் குட்டாக தான் வரும். கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். பாய்.